ஓகே, வெயில் காலையில் சூரியன் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போல்லாம் சீக்கிரம் விடிஞ்சிடுது. இன்னும் ஒரு இருபது ரவுண்டு அவ்வளோதாங்க. ஒரு முப்பது ரவுண்டு முப்பத்தஞ்சுன்னா முடியல, மாரெலாம் வலிக்குது. இருபதுனா கரெக்டாக முடியுது. அந்த பார்க்குன்னா ஒரு பத்து ரவுண்டு. டைம் ஆகிடுச்சு. கூட்டமும் போயிடுச்சு பாருங்க. நிறைய பேர் எக்ஸசைஸ் பண்ணியிருந்தாங்க, யோகாலாம் பண்ணியிருந்தாங்க. ஒன் ஹவர் அவ்வளோதான். நிறைய வீட்டுக்கு போகலாம். தம்பியோட ஒன்றா பேசினா அவன் சந்தோஷப்படுவான். ஓகே, இந்த நான் வரப்போ அவன் வந்து தலைகாலம் எடுக்க வச்சு ஆரம்பிச்சேன். இப்போ தலைகாலம் எடுத்து வச்சுட்டு ரொம்ப டைம் ஆகுது. அப்பாடி, எதிர்க்கே பார்க் வச்சுன்னு இவ்வளோ நாள் வாக்கிங் போகாமல் இருந்திருக்கேன். இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் கண்டினியூ எக்ஸசைஸ் பண்ணால் கொஞ்சம் குறையும்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, போகலாம் வாங்க.
வணக்கம். நாளைக்கு அப்பம்மா நாளைக்கு நாளைக்கு அப்பம்மா நாளைக்கு ஆ என்ன சாப்பாடு பகல்? இட்லி தோசை வடக்காய் எப்பண்டா எப்பண்டா ஆ
நான் பேசுகிறேன். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? கேட்கலையே நல்லா இருக்கேன்ட்டு.
டீ காப்பி ம்
சரி, ஓகே. வாக்கிங் போகிறேன் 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 ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ தான் கம்மியாக இருக்கேன்.
கண்ட கண்ட.
கடவுள் தான் வச்சு எப்போ தான் கம்மியாக போகிறேன்ட்டு. இன்னும் டான்ஸ் ஆடுறப்போ மூச்சு வாங்கும். இப்போ ஸ்டேஜ் டான்ஸ் ஆடலாம் இல்லையா, என் டான்ஸ் நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஆடிட்டு கொஞ்சம் அப்படியே சைலண்டாக வாக்கிங் வருவேன். மறுபடியும் டான்ஸ் ஆடிட்டு வாக்கிங் வருவேன். ஸ்டெப்ஸு மட்டும் கரெக்டாக போட்டுருவேன். நிறைய பேர் கேட்டாங்க, எந்த எங்கே போய் டான்ஸ் படிச்சிங்கன்ட்டு. நான் டான்ஸ் எல்லாம் கற்றுக்கலைங்க. அது சும்மா அவங்க டான்ஸஸ் ஆடுறதை பார்த்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் ஆடி மேட்ச் பண்ணிடுறது, அவ்வளோதான். நேற்று வந்து நம்ம எம்ஜிஆர் நகல் நட்சத்திரம் எம்ஜிஆர் வேலு அவங்களுடைய அவங்க அவர்களுடைய வீட்டு கிரகப்பிரவேசத்துக்கு போயிருந்தேன். நல்லா இருந்துச்சு, நல்லா கவனிச்சாங்க. நகல் நட்சத்திர சொந்தங்கள் எல்லாருமே வந்தாங்க. அதை நான் சொன்னேன் இல்லையா, நடிகர்களுக்குள்ள சண்டை இருக்கான்னு தெரியல, நகல் நடிகருக்குள்ள அவ்வளோ சண்டை கிடையாது. ஒன்றா தான் சந்தோஷமாக ஹாப்பியாக அது வந்து முப்பது வருஷம் அந்த நகர் தமிழ்நாடு திரைப்பட நகல் நட்சத்திரம் முப்பது வருஷமாக இருக்குது. பட் நான் போயிட்டு இப்போது ரெண்டு வருஷம் தான் ஆகுது. ஆனால் என் மேலே அதிக பாசம் வச்சுருக்காங்க எல்லாருமே. என் மேலே, தம்பி மேலே, ஒய்ஃப் மேலெல்லாம் யூடியூப் பார்க்குறாங்க இல்லையா, அதனால் எல்லாருமே நான் போனால் கட்டி பிடிச்சிப்பாங்க, முத்தம் கொடுப்பாங்க. அது ஒரு ஜாலி. அப்புறம் கமெண்ட் கொஞ்ச நாள் ஆஃப் பண்ணி தாங்க இருக்கும். கொஞ்சம் பேட் கமெண்ட்ஸ் எல்லாம் வருது. எனக்கு வந்தால் பரவாயில்ல, அசிங்கமாக என்ன திட்டினாலும் பரவாயில்ல, ஒய்ஃபெல்லாம் கொஞ்சம் திட்டுறாங்க, அதுக்கோசம் தான் மன்னிச்சிருங்க. அதை பற்றி இனிமேட்டு கமெண்ட்டை ஆஃப் பண்ணி தான் வச்சுருப்பேன், கோச்சிக்காதீங்க. உங்களோட வாழ்த்துக்கள் சூரிக்கு இருந்தால் போதும். என்ன சூரி, கோச்சிக்க வேணாம் சொல்லு, கோச்சிக்காதீங்க,
ம் நிக்க தப்பு வேணாம்.
ஆ தப்பாக நினைக்காதீங்க. ஓகே, நாங்கள் போடுற மாதிரி வீடியோ போடுறோம். நீங்கள் பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா?
ம் ஓகே.
ரைட். இன்றைக்கி என்ன டேட் நான் சொல்லட்டுங்களா?
ஆ
நான் சொல்லிடுறேன் ஃபஸ்ட்டு. இரு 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 நான் சொல்லிடுறேன். பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஆறு. இரு, நான் கரெக்டாக சொல்லிட்டேன்.
தப்பு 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 பாப்பா தப்பு.
நான் கரெக்டுங்க, இவன் தாங்க தப்பு.
உண்டு
ஆ சொல்லு சொல்லு.
பாப்பா பையன்லతో வை.
ஆ சரி, ஓகே.
ஏய் ஏய்
டேட் சொல், டேட் சொல், டேட் சொல், டேட் டேட் சொல், டேட் சொல், டேட் சொல், டேட் டேட். சரி வச்சிரு, அங்கே வச்சிடறேன், அங்கே வச்சிடறேன், அங்கே வச்சிடறேன், அங்கே வச்சிடறேன், அங்கே வச்சிடறேன், வச்சிடறேன்.
பையன்ல வை.
நான் வைக்கிறேன். சூரிய எழுதியிருக்கான், காமிக்கிறான்.
நோட்டு
உனக்கு டேட் சொல்லு, டேட் சொல்லு. முப்பத்தி ரெண்டு.
பத் ஒன்று
ஆ
ஒன்று மூணு
ஆ
ஒன்று மூணு ஒன்று ஐ டப்பத்து நாலு.
ஏய், இது புள்ளி வச்சு நசையா? ஆ லப்பர் நசுக்கையா?
காய நான் காய நான்
ஆஹா, யானை கொண்ட புள்ளி வந்து கோசம். சரி சரி, ஓகே.
ಒಂದು
ரைட், எல்லாம் பாட்டு பா இட்டு பாட்டு.
பாட்டு பாட்டு ஏ பாட்டு பாட்டு
சரி ஓகே. சூரிய எழுதியிருக்கான் பார்த்துங்க. எனக்கு யானை எழுதுகிறப்போ இன்னும் மேலே வந்து புள்ளி வச்சுட்டான். நான் சரி அழிக்காதடா விட்டுடான்ட்டேன். இருந்தாலும் கரெக்டாக பார்த்து பார்த்து அழிச்சிருக்கான். இவனுக்கு வந்து எழுதுறதோட அழிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு பக்கம் கை பேலன்ஸ் பண்ணிட்டு என்ன சொல்கிறது, கடவுள் தான் அந்த கஷ்டம் தெரியும். அப்படி எழுதியிருக்கான் பாருங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ எழுதியிருக்கான் பாருங்க,
புள்ளி குட்டி
எவ்வளோ எழுதியிருக்கான் பாருங்க. நிறைய எழுதுவான் சூரி.
புல்லு குட்டி புள்ளி
ஆ
நக புல்லு குட்டி புள்ளி
குட்டி அழிச்சியா? அதான் பார்த்தேன் நேற்று தப்பாக இருந்தானே, சரி பண்ணிருக்கான்.
தொன்னான்.
ஆ சரி, நீங்கள் இது சொல்லு.
ஆ
டேட் டேட் டேட்.
ஒன்று மூணு ஒன்று ஐ டப்பத்து நாலு.
ஆ
சனிக்கிழமை சனிக்கிழமை எப்போ
ஆ ஞாயிற்றுக்கிழமை நீ.
எப்போ சனிக்கிழமை?
முருகா முருகா முருகா.
ஆப்பேடுறன் நன்ன ஆப்பேடுறன்
ஆ operator operator okay okay okay. சரி, நான் கடைக்கு போயிட்டு பால் இந்த பால் வாங்கி வந்துடுறேன். வாக்கிங் போயிட்டு தான் வந்தேன்.
தப்பா இல்லை போய் சும்மா போய்
ஓகே, நீ எழுதணுமா லீவா இன்னைக்கு?
దీంట్లో சனிக்கிழமை ஆப்பே ஆடுறன்
ஏன் இவர் சனிக்கிழமை எழுத மாட்டாருங்க இவர். இவர் அவங்ககிட்ட சொல்லு
ஆப்பே ஆடுறன் செக்கில்
ஆஃபீஸரா? ஆமாம். அப்பாடே. அப்புறம் வந்து இன்னொரு ப்ரோக்ராம் ஒன்று இருக்குது, நாளைக்கு ஒன்று இருக்குதுன்னு நினைக்கிறேன். அது என்னன்னு நான் உங்களுக்கு அப்புறம் சொல்கிறேன். வாக்கிங் போகிறேங்க, போகிறேன் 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 ரொம்ப குறைஞ்ச பாடு இல்லை. டயட்டையும் கண்ட்ரோல் பண்ணிட்டேன். என்ன சொல்கிறதுங்க, அது வந்து என்ன சொல்லுவாங்க, ஹெரிடிட்டி சொல்லுவாங்க. எங்கள் அப்பாவும் குண்டா இருந்தார், எங்கள் அம்மாவும் குண்டா இருந்திருக்காங்க, எங்கள் அக்கா தங்கச்சி எல்லாருமே குண்டு குண்டாக தான் இருக்காங்க. இந்த ஹெரிடிட்டி கூட இருக்கலாம் இல்லையா? இருந்தாலும் இலக்க ட்ரை பண்ணுறேன். இருந்தேன் நான் கிட்டத்தட்ட கல்யாணம் ஆகிறப்போ ஐம்பது கிலோ இருந்தேன், ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு ரொம்ப இருந்தேன். இப்போ தொண்ணூற்றி ஒம்பது இருக்கேன். எத்தனை? இருபத்தி ஏழு வருஷத்துல இந்த டிஃப்ரெண்ட்டு. இருபத்தி ஏழு வருஷமாக வளர்த்த இந்த ஐம்பது கிலோவை குறைக்கிறது கஷ்டம் இல்லையா? ட்ரை பண்ணுறேன். ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஓடுறப்போ குதிக்கிறப்பெல்லாம் கண்ணில் தண்ணியாக வருது, மனசு கஷ்டமாக இருக்குது, ஏன்டா இந்த மாதிரி குண்டானன்ட்டு. என்ன பண்ணுறது? வாழ்க்கையே வேஷம், இதில் பாசம் என்ன நேசம் என்ன, காலத்தின் கோலம் புரிந்ததே.
கம்முட்ரா பாபு
ஆ இல்லை இல்லை, நான் நாக்கை நீட்டினியே, ஒரு வாட்டி நீட்டேன், நாக்கை நீட்டேன், கொஞ்சம் தான் நீட்டேன்.
கம்முட்ரா
ஞானிதானே நானும் கலங்குதே கண்கள், நான் போன ஜன்மம் செய்த பாவம், நினைத்தவர்கள் மறந்த நேரமே, நினைப்பதற்கு ஞானம் வேண்டுமே, ஞானிதானே நான்.
பாபு பாபு
என்ன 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 நானா ஒரே வாட்டி வச்சுக்கிறேன்டா ப்ளீஸ்.
தோ தோ
அவ்வளோ வேலை செய்யணும் உனக்கு.
தோ ஏய் ஏய் தோ ஏய் ஏய்
இன்னும் ஏங்க இவ்வளோ வேலை செய்கிறேன் நான், இந்த லுங்கி எடுக்கக்கூடாதா? ஒரு நாள் இவன் லுங்கி தந்தா என்ன?
தோ ஏய் என்னக்கா
இது யார் சொத்து? லுங்கி எனக்கு தர மாட்டேங்கிற. கக்கூஸ் போனால் அப்படியே கீழே தொச்சு தூக்கி விசிறி போடுறேண்ணே, அதுக்கு ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறேன்.
பல்லு அவை
ஓ சரி, பழசு தர சொல்லு. ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. சூரி பாத்ரூம் போகிறான், குளிச்சு குளிச்சு சொல்லு.
புத்துள்ளூச்சி பல்லுச்சு அண்ணம் வெயிட் வெயிட் பாத்தம் அயல் துட்டு நல்ல பார்க்கணும்.
சரி ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்ல அவங்கள. அப்புறம் பார்க்கலாம், அப்புறம் பார்க்கலாம். ஆமாம் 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 ஆமாம்.